Hi, welcome to Jillunnu Cinema with me Vj D K. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் பேச போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உலகம் எங்கும் எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆன தலை நடித்த விடாமுயற்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். விடாமுயற்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அதில் காஸ்டிங் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். காஸ்டிங் பார்த்தோம்னா அதிகபட்சம் விரல் விட்டு அளவுக்கு தான் தமிழ் ஆக்டர்ஸ் இருப்பாங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா AJITHKUMAR, Arjun, அப்புறம் Regina, thrisha, ஆரோ, இவங்க மட்டும்தான் தமிழ் ஆக்டர்ஸ். அதுக்கப்புறம் மற்றபடி சைடு ஆக்டர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்த்துருக்காங்க. மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஆக்டர்ஸ் தான் எடுத்திருக்காங்க. எதுக்காக அந்த லொகேஷன்ல ஷூட் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதிகபட்சம் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அமெரிக்கன் த்ரில்லர் ஆக்ஷன் படமா ரிலீஸ் ஆன பிரேக் டவுன் மூவியை வச்சு தான் இது பேஸ் பண்ணி எடுத்தது. அது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லவ் ஃபேமிலி கொஞ்சம் பிரிஞ்சு போகிற டீட்டெயில்ஸு, ஸோ இதெல்லாம் சொல்கிற மாதிரி கொஞ்சம் படத்தை காட்டியிருப்பாங்க. அது கொஞ்சம் ஸ்லோவாக போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா செகண்ட் ஹாஃப்ல இருந்தால் கொஞ்சம் ஒரு ஆக்ஷன்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் போர் இல்லாமல் போகும். திரும்ப மறுபடியும் கொஞ்சம் போர் அப்படி இப்படின்னு கொஞ்சம் மிக்ஸ் ஆகி தான் போகும். போருன்னு அப்படி சொல்ல முடியாது. ஸோ படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல மாண்டேஜ் மாதிரி போகுது, கொஞ்சம் ஒரு சில சீன்ல கொஞ்சம் ஸ்பீடாக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மியூசிக் அனிருத் பண்ணியிருக்காரு, அப்புறம் மகிழ் திருமேனி தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. எல்லா விஷயத்துலையும் மகிழ் திருமேனி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அந்த பிரேக் டவுன் மூவியை காப்பி பண்ணி கொடுத்தாலுமே செகண்ட் ஹாஃப்ல மகிழ் திருமேனி அவர் ஓன் ஸ்கிரிப்ட்ல ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் சில விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க அந்த டீம். ஸோ எப்படி இருந்தாலுமே இந்த படம் ரிலீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா lycaproduction தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரொடியூசர் சுபாஸ்கரன் தான். ஸோ இதெல்லாம் சொல்லி முடிச்சப்போ ஸ்டோரி ஸ்டோரி என்ன பெருசாலாம் எதுவுமே இல்லைங்க, நார்மலாக ஒரு ஸ்டோரி தான். ஏன்னா இவ்வளோ பெரிய ஹீரோ வந்து இந்த ஸ்டோரிக்கு ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம். என்ன ரீசன்னா ஆக்ஷன் த்ரில்லர் எல்லாமே இருக்கு இந்த படத்துல. பட் ஆனால் இந்த இடத்துல எதுக்காக ஆக்ஷன் வந்துச்சு அப்படின்னா, ஸ்டார்டிங்ல அஜித்தும் thrisha வும் எப்படி லவ் பண்ணாங்க, ரொம்ப க்ளோஸாக லவ் பண்ணி க மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. மேரேஜ் பண்ணி ஒரு கண்டினியூஸாக இயர்ஸ் போயிட்டு இருக்கு. ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அஜித்தோட அட்டென்ஷன் வந்து thrisha மேல குறைஞ்சிருது அப்படின்ற ரீசன்னால thrisha வுக்கு வேற ஒருத்தர் மேல அஃபேர் இருக்க மாதிரி அஃபேர் இருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ அந்த அஃபேர் வந்து பார்த்தோம்னா அதோட விளைவு பார்த்தா இவங்க டிவோர்ஸ் கேட்டு அப்ளை பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ உன் கூட எனக்கு வாழ பிடிக்கல, நான் உன்னை விட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல நான் டிவோர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் என் அம்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால பை ரோட்வேஸ்ல நான் உன்னை நான் ட்ராவல் உனக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறாரு. கூட்டு போற இந்த கேப்ல தான் இடையில சேசிங், ஃபைட்டிங், கிட்னாப்பிங் எல்லாமே வரும். ஸோ அதுக்கு எல்லாமே மெயின் பேஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு டீம். எப்படின்னா யார் யாரெல்லாம் ஃபேமிலியில் ப்ராப்ளமாக இருக்காங்களோ, ஹஸ்பண்ட் கூட பிரச்சனையாகி டிவோர்ஸ் பண்ணுறாங்களோ, அவங்க டோட்டலாகவே வாட்ச் பண்ணி அவங்கள கடத்தி அவங்க அந்த லேடிஸ்க்கு வந்து ஃபேஸில் கொஞ்சம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி சர்ஜரி எல்லாம் பண்ணி சில விஷயத்தெல்லாம் மாற்றி அதுக்கப்புறமா வேற கண்ட்ரிக்கு அவங்கள வித்துருவாங்க. அந்த மாதிரி டீம்ல ஹெட் யாருன்னா Arjun உம் Regina வும் தான் ஹெட்டாக இருப்பாங்க. ஆரோ ஆரோவும் அதில் இருப்பாங்க அந்த டீம்ல. ஸோ Arjun உம் Regina வும் எங்கேருந்து வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ச சைக்காட்டிஸ்ட் கிட்ட, அதாவது மனநல மருத்துவர்கிட்ட இருந்தா வருவாங்க. என்ன ரீசன்னா, அதாவது ரெஜினாவோட ஒரு ஸ்டோரியை கேட்டோம்னா அதுல இருந்து பேக் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருப்பாங்க, ரெஜினா வந்து ஒரு மேனிபுலேட்டர் அப்படின்னா தனக்கு தேவையான ஒரு விஷயத்த கையாளும் தன்மை கொண்டவங்க. ஆப்போசிட்ல இருக்க கேரக்டருக்கு சூழ்ச்சி ரீதியா ஒரு விஷயத்த கையாண்டு அவங்களே சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கும் பிரெயின் வாஷ் பண்ணி டோட்டலா ஒருத்தவங்க விஷயத்துல இன்னொருத்தவங்க பிரச்சனையை மாத்தி மாத்தி கிளப்புற மாதிரி தான். எக்ஸாம்பிளுக்கு என்னங்க, ஒரு லவ்வர்ஸோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ இருந்தா உன்னை பத்தி அவன் இப்படி சொன்னா, இவனை பத்தி இவன் இப்படி சொன்னா அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி பிரச்சனையை மூட்டி விட்டு தான் நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி ஈஸியா கோழி மூட்டி விட்டு அங்கிட்ட தட்டி விட்டு சில விஷயத்த சாதிச்சுக்கிற கேரக்டர்ஸ் தான் அந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ படம் ஃபுல்லாவே பார்த்தோம்னா ஆக்ஷன் பெருசா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா ஒரு மாண்டேஜ் மாதிரி போகும். அங்கங்க சாங்ஸ் ஒரு மூணு சாங்ஸ் இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்ணிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபர்ஸும் நல்லா இருக்கு. எடிட்டிங்கும் ஓரளவு நல்லா பண்ணிருக்காங்க. கேமரா ஆங்கிளும் படம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் படம் பார்க்குற ஃபீலே வராது. எப்பயுமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஹாலிவுட் படம், ஒரு இங்கிலீஷ் மூவி பார்க்குற ஃபீல் தான் இருக்கும். ஏன்னா கலர் கலரிங்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டார்க்கு பிளாக் அண்ட் ஒயிட் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க கலரிங்லாம். படம் பார்க்க ஓரளவு நல்லா இருக்கு. நீங்க ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு பெரிய ஒரு அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே கிடையாது படத்துல. படம் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. என்ன ரீசன்னா, என்னோட ஆக்ஷன் த்ரில்லர் இப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. படம் ஆக்ஷன் த்ரில்லர், தன்னோட மனைவி அவன் கடத்திட்டு போயிட்டான். அவனை கடத்திட்டு போனோன்னே எங்கெங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனை தேடி கண்டுபிடிச்சு கொண்டுட்டு தான் முன்னாடியே கண்டுபிடிக்கிறதா கதை. ஏன்னா கடைசியா கிளைமேக்ஸ்ல என்ன கேட்பாங்க, thrisha என்ன கேட்பாங்கன்னா, ஆஹ் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டேன், டிவோர்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன், உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன், பட் இருந்தும் நீ எனக்காக இவ்வளவு பணம் செலவு பண்ணி எடுக்க போயிருக்க, என்னை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு முயற்சி பண்ணிருக்க, என்ன ரீசன் அப்படின்னு கேட்பான். இல்ல AJITHKUMAR சொல்ற ஒரே வார்த்தை தான், because I love you. ஏன்னா உம் எதுக்காக அந்த வார்த்தைனா, நான் தன்னோட காதலியோ தன்னோட மனைவியோ நம்ம ரொம்ப நேசிச்சிருப்போம். ஸோ அவங்க நம்மளுக்கு பிடிக்காம போனாலும் இல்லை அவங்களுக்கு நம்ம பிடிக்காம போனாலும் மற்றவங்க என்ன விஷயத்துல எப்படி வந்து சொன்னாலும் எந்த ஒரு விஷயத்துலையுமே யார் எது சொன்னாலும் நம்ம நம்பக்கூடாது. இரு எப்பயுமே ட்ரூத்தா இருக்கணும். அவங்க மேல ஒரு ஹோப்பா இருக்கும். நம்ம மேல அவங்களுக்கு வெறுப்பு தான் இருக்கே தவிர பிடிக்கலையே தவிர அடுத்தவங்க சொல்ற விஷயத்த அவங்க இது மாதிரி அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்றத நம்ம நம்ம கிட்ட வந்து சொல்றதும், இது மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்றத அவங்க கிட்ட போய் சொல்றதும் என்னதான் இருந்தாலுமே நான் நம்ப மாட்டேன், அவ மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அஜித் ஒரு ஒரே ஹோப்பா இருந்து என்னோட லவ் உண்மைதான் அப்படின்னு சொல்லி கடைசியில சேர்ந்துருவாங்க. ஸோ இதான் படத்தோட ஸ்டோரி. பெருசெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பட் ஆனா இது நிறைய பேருக்கு பிடிக்கும் பிடிக்காதெல்லாம் எனக்கு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும், ஆக்ஷனாக எதிர்பார்க்குறவங்களுக்கு இது மேக்ஸிமம் கொஞ்சம் போராக தான் இருக்கும். கொஞ்சம் சின்சியரா லவ் அந்த மாதிரி விஷயத்துல இருக்கவங்களுக்கும் இந்த ஒரு ஃபீல் புரியும். ஸோ மீண்டும் நம்ம அடுத்த ஒரு விடாமுயற்சி, நம்மளும் தொடர்ந்து விடாமுயற்சி அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். ஓகேவா? அடுத்த ஒரு மூவி ரிவ்யூல உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Vj Dk. இது ஜில்லுன்னு சினிமா Angusam T V. Tata, bye bye.
வெத்தலை போட்ட சோக்குல நான் குக்குன்னு குத்துன மூக்குல அட வருது வாரு ரத்தம். இந்த மர மனசு சுத்தம் வர வண்டி இறக்கும் வர வந்தென்ன திறக்கும் அமரம் பேர சொன்னா தானே சோட்டா பாட்டில் பறக்கும். காலக்கடி மெட்டு தானுங்க அமர பாட்டுல தான் கெட்டிக்காரங்க. காலக்கடி மெட்டு தானுங்க அமர பாட்டுல தான் கெட்டி.